எங்கும் கிடைக்காத தள்ளுபடி விற்பனையில் ஆடைகள் வாங்க தி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸ்க்கு வாங்க.
இந்தியா சார்பாக பன்னிரு கலைஞர் கழகத்திலேருந்து நாங்கள் எல்லாரும் கலந்துக்கிட்டோம்.
எனக்கு வந்து சிலம்பம் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸாக கற்றுக்கிறேன்.
ரெண்டு மாசமாக நாங்கள் ட்ரைனிங் பண்ணி நான் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினேன்.
பதினஞ்சு கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்கோம், பதினோரு சில்வர் மெடல் வின் பண்ணியிருக்கோம், டோட்டலாக பதினஞ்சு பிரான்ஸ் மெடல் வின் பண்ணியிருக்கோம்.
வீட்டு வேலை செஞ்சு தான் நாங்கள் எங்கள் பசங்களை நாங்கள் சேர்த்து விட்டுருக்கோம்.
என் புள்ள இந்த இந்த அளவுக்கு வந்து இந்தியாவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் பெருமை சேர்த்திருக்கா.
ஏதோ என்ன என்னால் முடிஞ்ச க வீட்டு வேலையை தான் செய்கிறேன் சார்.
கவர்மெண்ட் அரசுக்கு வந்து எங்கள் பசங்களுக்காக நாங்கள் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம் சார்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பன்னிரு கலைஞர் கழகம் என்ற கழகத்திலிருந்து குளோபல் சிலம்பம் அகாடமி பள்ளி வழியாக கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு பிள்ளைங்களை மலேசியாவில் செலாங்கூர் மாநிலத்தில் நடந்த சர்வதேச சிலம்ப போட்டிக்கு இங்கேருந்து தயார் பண்ணி அழைச்சிட்டு போயிருந்தோம். சிலம்ப போட்டி வந்து இருபத்தி அஞ்சு மேலேருந்து இருபத்தி ஏழு மே வரைக்கும் அங்கே நடைபெற்றது. இந்தியா சார்பாக பன்னிரு கலைஞர் கழகத்திலேருந்து நாங்கள் எல்லாரும் கலந்துக்கிட்டோம். இதில் எங்கள் கூட நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதமாக இந்த குழந்தைங்களுக்கு சிறப்பு பயிற்சிகள் கொடுத்து இதுக்கு தயார் பண்ணி இவங்களை சர்வதேச லெவலுக்கு உயர்த்தி அங்கே அழைச்சிட்டு போயிருந்தோம். அங்கே வந்து Qatar, Malaysia, Thailand, Singapore and then Australia, Canada போன்ற நிறைய நாடுகள்லேருந்து நிறைய பிள்ளைகள் அங்கே வந்திருந்தாங்க. நம்ம சிலம்பத்தை வந்து இந்த அளவுக்கு ஒரு சர்வதேச நிகழ்ச்சியை அவங்க கொண்டு போனது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டும் நம்ம சிலம்பத்துக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. பர்டிகுலராக தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து நம்மளுடைய இடஒதுக்கீடு அறிவித்ததுலேருந்து பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருக்குது. ஏதோ ஒரு இந்த விளையாட்டு மூலயமா நம்ம மேலே வர முடியுங்கிற நம்பிக்கையும் இப்போ பெற்றோர்களுக்கு வர்றதுனால நிறைய இவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. பர்டிகுலராக எங்கள் கூட இப்போ எங்கள் க குரூப்பில் வந்திருக்க பிள்ளைங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து படிக்கிறவங்களும் வந்திருக்காங்க. அந்த பெற்றோர்கள் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையிலையும் இதை எப்படியாவது இந்த பசங்களுக்கு இந்த சர்வதேச வாய்ப்பை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சிரமப்பட்டு தான் இந்த சர்வதேச சிலம்ப போட்டிக்கு அவங்க பிள்ளைங்களை அனுப்பியிருக்காங்க. அது மாதிரி மொத்தம் என்கிட்ட நாலு பிள்ளைங்க வந்து கவர்மெண்ட் ஹை ஸ்கூல்லேருந்தே வராங்க. ஸோ இந்த அந்த பயிற்சி எடுக்கும் பொழுதும் எல்லா இதுக்கும் முழு ஒத்துழைப்பும் அந்த பெற்றோர்களால் எங்களுக்கு கிடைச்சது. இது இப்போ நடந்தது. இந்த பிள்ளைகளை பெண்கள் வந்து அதிகமாக கலந்துக்கிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எங்கள் பள்ளியிலேருந்து கிட்டத்தட்ட ஒன்பது பெண் பிள்ளைகள் வந்து இந்த சர்வதேச சிலம்ப போட்டிக்கு வந்திருந்தாங்க. இதில் நாங்கள் மொத்தம் பதினஞ்சு கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்கோம், பதினோரு சில்வர் மெடல் வின் பண்ணியிருக்கோம், டோட்டலாக பதினஞ்சு பிரான்ஸ் மெடல் வின் பண்ணியிருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா போட்டிகள் வந்து தனித்திறமை, அதுக்கப்புறம் open weapon and combat. Combat அப்படிங்கிறது நம்ம ஃபைட்டிங் டெக்னிக். இந்த மூணு பிரிவில் நடந்தது. இந்த மூணு பிரிவிலையும் பரவலாக எல்லாம் நம்ம குழந்தைங்க கலந்துக்கிட்டாங்க. இவங்க போட்டியிட்ட எல்லா students உம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து மலேசியாவில் இருந்தும், தாய்லாந்தில் இருந்தும், சிங்கப்பூரில் இருந்தும் ரொம்ப டஃப்பாக ஃபைட் பண்ணுறாங்க. சிலம்பம் வந்து அங்கே இவ்வளோ தூரத்துக்கு டெவலப் ஆகிருக்குங்கிறது அங்கே போன பிறகு எங்களுக்கு ரொம்பவும் ஆச்சரியமாக இருந்தது. அவங்களுக்கு ஈடு கொடுத்து அவங்கக்கிட்ட மோதி தான் இந்த பிள்ளைங்க எல்லாருமே வந்து அந்த கோல்டு வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. இது ஒரு நல்ல ஒரு முத்தாய்ப்பாக இருந்தது. இதுக்கு எங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தது வந்து பன்னிரு கலைஞர் கழகத்துடைய ஜெனரல் செக்ரட்டரி புவனேஸ்வரி மேடமும் தலைவர் செந்தில்நாதனும் தான் எங்களுக்கு இந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. என்னோட பேர் சுந்தரமூர்த்தி. எங்களுடைய கிளப்பு பேர் வந்து குளோபல் சிலம்பம் அகாடமி. இதிலிருந்தும் நாங்கள் நிறைய பிள்ளைங்களை பன்னிரு கலைஞர் கழகத்துக்கு மூலியமாக அழைச்சிட்டு போயிருந்தோம்.
என் பேர் சார்லதா, நான் தேர்ட் படிக்கிறேன். அப்பா ஆட்டோ டிரைவர், அம்மா நர்ஸ். திருவான்மியூர் ஸ்கூலில், கவர்மெண்ட் ஸ்கூலில் நான் படிக்கிறேன். இப்போ வந்து நான் சிலம்பம் கிளாஸ் போயிட்டு டோர்னமெண்ட் போயிட்டு ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினேன். அப்பா அம்மா எல்லோரும் காசு சேர்த்து சேர்த்து விட்டாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு மாதமாக நாங்கள் ட்ரைனிங் பண்ணி இது சிலம்பம் பண்ண போனோம். சிலம்பம் பண்ண போன இடத்துல வந்து நான் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினேன், தேர்ட் ப்ரைஸ் வாங்கினேன். இதுவே எனக்கு ஜாலியாக இருந்தது.
என்னென்ன நாடு கூடலாம் நீங்கள் அங்கே போய் போட்டி போட்டீங்க?
Malaysia, Thailand, Singapore, Canada and Korea.
C M C M சாரை பார்க்கறதுக்கு நீங்கள் எதனா விரும்புறீங்களா?
எங்களுக்கு அவங்கள பார்க்கணும் ரொம்ப ஆசையாக இருக்குது. இவங்க மெடல் அவங்கள்ட்ட ப்ளெஸ்ஸிங்ஸ் வாங்கணும்.
என் பேர் லீலா. நான் வந்து டுவெல்த் படிக்கிறேன். சங்கரா வித்யாசிரமில் படிக்கிறேன். எனக்கு வந்து சிலம்பம் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸாக கற்றுக்கிறேன். இந்த லாக்டவுனில் வந்து நாங்கள் இருக்கும்போது அப்பா தான் சொல்லி தந்தார். அப் அப்போத்துலேருந்து தான் சிலம்பமில் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. இப்போ மலேசியாவில் வந்து இப்போ இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட் அட்டன் பண்ணிட்டு வந்தோம். இப்போ ஒரு டுவெ இருபத்தெட்டு பேர் போயிட்டு வந்தோம். அதில் வந்து ஒரு பதினாறு கோல்டு, ஒரு எட்டு சில்வரு, அப்புறம் ஒரு ஆறு பிரான்ஸ் வின் பண்ணோம். ஆ ஏற்கனவே வந்து தமிழக அரசு வந்து அந்த மூணு சதவீதம் இது கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் நல்லா ஹெல்ப் கொடுத்து பண்ணால் அந்த காலேஜஸ்க்கு அதுக்கெலாம் வந்து இன்னும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும்.
என் பேர் தெய்வானை. நான் என் பொண்ணு வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்கிறா. நாங்கள் வீட்டு வேலை செஞ்சு தான் நாங்கள் எங்கள் பசங்களை நாங்கள் சேர்த்து விட்டுருக்கோம். எங்கள் பொண்ணு வந்து சிலம்பம் கற்றுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டதுக்காக சேர்த்து விட்டுருக்கோம். இப்போ மலேசியா வந்து டோர்னமெண்ட் போயிட்டு வந்திருக்காங்க. ரெண்டு மெடல் வின் பண்ணியிருக்காங்க. பிரான்ஸ் ரெண்டு மெடல். கவர்மெண்ட் அரசுக்கு வந்து எங்கள் பசங்களுக்காக நாங்கள் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம் சார்.
என் பேர் பாரதி. என் ரெண்டு பசங்க படிக்கிறாங்க சார். மா மாநிலம் ஜெயிச்சிட்டாங்க சார். தஞ்சாவூர், த மகாராஷ்டிரா அண்ட் இப்போ இன்டர்நேஷ்னல் மலேசியா போயிடுறாங்க சார். ஏதோ என்ன என்னால் முடிஞ்சது க வீட்டு வேலையை தான் செய்கிறேன் சார். என்னால் முடிஞ்சது நகை ஏதோ ஏதோ என்னால் கடன் வாங்கி சேர்ந்துருக்கோம் சார். ஏன்னா கவர்மெண்ட் சேர்ந்து மூலமாக எதனா குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்ண பண்ண மூலமாக கேளுங்க சார்.
என் பேர் வந்து க்ளோரி விஸ்வாசம். நாங்கள் வந்து அரியலூர் மாவட்டம் குலமாணிக்கம் கிராமம். பாப்பா வந்து அரசு உதவி பெறும் பள்ளியில் தான் வந்து ரெண்டாம் வகுப்பு வந்து படிக்கிறேன். அதே ஸ்கூலில் தான் நான் வந்து டெம்பரவரியாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன். பாப்பா வந்து மூணு வயசுலேயே வந்து சிலம்பம் கற்றுட்டு ரொம்ப ஆக்டிவாக இருப்பாள். அதை நாங்கள் பார்த்துக்கிட்டு நாங்கள் வந்து என்ன ரொம்ப ஆக்டிவாக இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு சிலம்பம் கற்றுக்க விட்டோம். அவள் வந்து மாநில அளவிலும் மாவட்ட அளவிலும் தேசிய அளவிலும் நிறைய மெடல்களையும் பதக்கங்களையும் வந்து நிறைய பெற்றிருக்கா. இப்போ வந்து ச- சர்வதேச அளவிலான இன்டர்நேஷ்னல் சாம்பியன்ஷிப்பில் வந்து அவரோட தனித்திறமையில வந்து வெள்ளி பதக்கத்தினை வந்து பெற்றிருக்கா. ரொம்ப சந்தோஷமா இருக்குது எங்களுக்கு. தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவிற்கும் நமக்கு வந்து பெருமை சேர்த்திருக்கா. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அடுத்து வந்து நான் இப்போ இந்த இந்த அளவு இன்டர்நேஷ்னல் கொண்டு போனேன் அப்படின்னா ஃபேஸ்புக்கில் வந்து நிறைய பாப்பாவோட ஃபோட்டோஸ் இதெல்லாம் ஆட் பண்ணி நிதியுதவி மூலமாக தான் நான் வந்து பாப்பா வந்து கொண்டு வந்தேன். நிறைய பேர் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அது இல்லை, சொ- சொந்த பந்தம் உற்றார் உறவினர் நிறைய பேர் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. குறிப்பாக வந்து கடவா கடவாசல் சரஸ்வதி அறக்கட்டளை சென்னையிலேருந்து எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. அடுத்ததாக வந்து நான் நன்றி சொல்லிக்கிறது என்ன அப்படின்னா, இவருக்கு பயிற்சி அளித்த ஆசான் குமாரசாமி அவர்களுக்கும் வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன். குறிப்பாக வந்து தமிழ்நாடு அக்ஸோடா அகாடமி தற்காப்பு கலை நடத்தும் திரு பொது துணை பொதுச் செயலாளர் வந்து புவனேஸ்வரி மேடத்துக்கு வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன். அவங்க தான் வந்து இவளுக்கு வந்து முதல் முதல்ல வந்து பிள்ளையார் சொல்லி போட்டதே அவங்க தான். இந்த அளவு நான் வந்து இன்டர்நேஷ்னலுக்கு வந்து வந்திருக்கேன் அப்படின்னா எனக்கு அவங்க தான் காரணம். என் பிள்ளை இந்த இந்த அளவுக்கு வந்து இந்தியாவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் பெருமை சேர்த்திருக்கா. இதன் மூலமாக என் பிள்ளை மட்டும் அல்லாமல் இன்னும் நிறைய பிள்ளைங்க வந்து வெளியில் வராமல் இருக்காங்க. அவங்களும் அவங்க பேரண்ட் வந்து சப்போர்ட் பண்ணி இது மாதிரி வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும்.